குழந்தை வரம் வேண்டி புனித அந்தோணியாரிடம் ஜெபம். இப்புண்ணிய திருத்தலத்திலிருந்து அன்றாடம் பல அற்புதங்களை புரியும் கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, உமது வல்லமை மிக்க மன்றாட்டால் நீர் கையில் ஏந்தியுள்ள குழந்தை இயேசுவிடம் எனக்காக பரிந்து பேசும். கருவுற இயலாத என்னை குணப்படுத்தி குழந்தை வரம் கொடுத்து தாய்மையின் மகிழ்வை தாரும். என் உடலையும் ஆன்மாவையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். நீர் எமக்காக பரிந்துரைப்பீர் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நான் சரியானதை தேர்வு செய்யவும் தவறானதை விட்டு விலகவும் எனக்கு வழிகாட்டும். என் குழந்தையை நான் பெற்றெடுக்க எனக்கு உதவும். உமது வல்லமையால் என் துயரம் நீங்கி என் இகழ்ச்சி மறைந்து விரைவில் என் கைகளில் ஆரோக்கியமான குழந்தை தவழும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அருள் புரிந்து ஆசீர்வதியும் கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.